Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து விநாயகர் பெருமானை வணங்கி கொண்டு இந்தியன் பூஜை வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கு வந்து என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 5வது நாள். இன்றைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழும்பினான். 5 மணிக்கு எழும்பி குளிச்சுட்டு வந்து பூ ஆஞ்சி வச்சுட்டு அதே மாதிரி கோலமுமே போட்டுட்டேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ என்ற கோலம் வந்து முன்னேறி கொண்டு வருகிறது. கொஞ்சம் அழகாக போட வலிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். என்ற கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இதுதான் நான் இன்றைக்கு போட்ட கோலம். ஓரளவுக்கு வந்து முன்னேறி கொண்டு வர நினைக்கிறேன் கோலம் போடுறதுல. இன்றைக்கு May 1 தொழிலாளர் தினம். ஸோ அனைவருக்கும் வந்து என்னோட தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு சதுர்த்தியும், அதனால் வந்து விடிய விநாயகர் பெருமானுக்குமே ஒரு பூஜை வந்து செய்தாச்சு. அதை விட அன்றைக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து பிரதிஷ்டை செய்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஸோ அதையுமே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தொழில்ன்றது எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கேர்ள்ஸ் வந்து எப்பவுமே சுய சம்பாத்தியத்தில் இருக்கணும், அவைகளுக்குன்னு சொல்லி ஒரு இன்கம் வரணும்னு சொல்லி அதுக்கு வந்து கட்டாயம் ஒரு தொழில் தேவை. எனக்கு வந்து எப்பவுமே இன்னொரு ஆட்களுக்கு கீழே வேலை செய்கிறது பிடிக்காது. ஸோ நாங்கள் வந்து சொந்தமாக ஒரு தொழில் செய்யணுமென்றதான் என்னோட விருப்பம். நானுமே இன்னொரு கம்பெனியில் தான் வேலை செய்து கொண்டிருந்தேன். ஸோ அந்த வேலையை வந்து குயிட் பண்ணிட்டு இப்போ வந்து சொந்தமாக தொழில் செய்கிறது மாதிரி கொஞ்சம் படித்து கொண்டிருக்கிறேன். பொண்ணுங்க வந்து பொதுவாகவே வெளியே போய் வேலை செய்கிறன்றது சில வீட்டில் வந்து சம்மதிக்க மாட்டேன்னு. அதுவும் வெட்டிங் பண்ணின பொண்ணுங்கன்னு சொல்லி சொன்னால் இனிமே கஷ்டம். ஸோ அவைகள் வந்து வீட்டில் இருந்து கொண்டே செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது தொழில்கள் வந்து செய்யலாம். நாங்கள் எந்த வேலையை வந்து செய்தாலுமே அதில் வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து இருக்கணும். அதாவது எங்களையே நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நம்பணும். எதுவாக இருந்தாலுமே என்னால் இது முடியும்னு சொல்லி செய்யணும். உடனே ஒரு வேலையை பார்த்தோன்னா ஐயோ இதை என்னால் முடியாதேன்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வேலை வந்து எங்களுக்கு தெரியாட்டிக்குமே அதை வந்து நாங்கள் கற்றுக்கொள்ளணும், ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ண முதலே இந்த வேலை வந்து எனக்கு தெரியாது, இது சரி வராதுன்னு சொல்லி சொல்லாமல் ட்ரை பண்ணி பார்க்கணும். அதுக்கு எங்களை வந்து நாங்களே நம்பணும். யார் யாரையோ எல்லாம் நம்புகிறோம், எங்களுக்கு முகம் தெரியாத ஆட்களையே நம்புகிறோம். எங்களுடைய இருந்து நல்லா கதைக்கிற மாதிரி கதைச்சிட்டு அப்புறம் முதுகுல குத்துறாக்களையுமே நம்புகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்களை நம்பணும். எந்த வேலையாக இருந்தாலும் என்னால் வந்து இதை ஃபேஸ் பண்ண முடியும், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணுவேன்னு சொல்லி எங்களை நாங்கள் நம்பணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் எந்த வேலையுமே நாங்கள் தைரியமாக வந்து செய்யலாம். எதுக்குமே பயப்பட தேவையில்லை, துணிவாக இருக்கலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எங்களையே நாங்கள் நம்புவோம்.
அதுவுமே பொண்ணுங்களுக்கு வந்து கட்டாயம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். ஏனென்றா கூடுதலான பெண்கள் வந்து வெளியே போகிறத விட வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாக்கள் தான் நிறைய பேர். ஸோ அவைகள் தான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருக்கிறாக்கள். பாய்ஸ் வந்து வெளியே போகிறாக்கள். ஸோ அவைகள் வந்து நிறைய பேரை மீட் பண்ணுவினம், நிறைய பேரை சந்திப்பினம். அதால் வந்து அவைகளுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நிறையவே இருக்கும். என்ன பிரச்சனை வந்தாலுமே ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ணுவினம். ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற கேர்ள்ஸுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது குறைவாகவும் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். ஸோ முதல்ல வந்து நாங்கள் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து வளர்த்து கொள்ளணும். நிலைவாசல் கோலம் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டேன். அதே மாதிரி பூஜை அறையிலையுமே வந்து பூ வச்சாச்சு. ஸோ வீட்டில் வந்து கொஞ்சம் நிறைய பூ வந்து கிடைக்கிறபடியால் பூவாலேயே வந்து அலங்கரிச்சிருக்கிறேன். நிலைவாசலில் விளக்கெல்லாம் ஏற்றின பிறகு பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து விளக்கேற்றியாச்சு. அதுக்கு பிறகு நிலைவாசலுக்கு வந்து தீபாராத்தி காட்டிட்டு பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து தீபாராத்தி காட்டுறேன். நேற்று வந்து அட்சய திருதியைக்கு நாங்கள் எந்த தங்கமுமே வாங்க இல்லை. அந்த 5 பொருள் வாங்கி பூஜை அறையில வச்சு விளக்கு வச்சுட்டேன். அந்த வீடியோ வந்து மினி விளக்கா போட்டிருக்கிறேன். நிறைய கேர்ள்ஸ் வந்து வெளி உலகமே தெரியாம வீட்டுக்குள்ள இருக்கிறாக்கள் இருக்கினம். அதாவது ஹஸ்பண்ட் குழந்தைகள்னு சொல்லி அவங்களோட ஃபியூச்சருக்காகவே வீட்டுக்குள்ளே இருக்கிறாக்கள் இருக்கினம். தங்களுக்காக கொஞ்ச நேரம் கூட செலவழிக்காம வீடு குடும்பம்னு சொல்லி இருப்பினம். ஸோ கட்டாயம் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து செல்ஃப் லவ்ன்றது வேணும். எங்களையே நாங்கள் வந்து லவ் பண்ணணும், எங்களையே நாங்கள் ரசிக்கணும். அதுக்கு எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து நாங்கள் ஒதுக்கணும். பொதுவாகவே கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு குணம் இருக்குது, எங்களை விட அழகான ஆட்களை பார்த்தா அழகா இருக்கிறோமேன்னு சொல்லி பொறாமப்படுவோம். அதுலேயும் முக்கியமானது எங்களையே நாங்கள் வந்து தாழ்வா நினைக்கிறது, அதாவது எங்களையே நாங்கள் வந்து குறைவா நினைக்கிறது. அவையல் வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நாங்கள் இப்படி இருக்கிறோம்னு சொல்லி. ஸோ அப்படியெல்லாம் நினைக்க வேணாம். கடவுளோட படைப்பில் வந்து எல்லாருமே அழகுதான். ஸோ அந்த அழகை வந்து மெருகேற்றத்துக்கு நாங்களுமே கொஞ்சம் வந்து முயற்சிக்கலாம். எங்களுக்காகவே கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்களையே நாங்கள் வந்து லவ் பண்ணணும், எங்களை எங்களுக்கு வந்து பிடிக்கணும். ஸோ அப்போ தான் நாங்கள் எங்களுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ உங்களுக்காக ஒரு மணி நேரம் வந்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களையே நீங்கள் வந்து கேர் பண்ணி கொள்ளுங்க. தீபாராத்தி காட்டி முடிய நிலைவாசலுக்கு வந்து ஊதுபத்தி காட்டுறேன். அதே மாதிரி பூஜை அறைக்குமே காட்ட போகிறேன். என்னோட வீடியோ பார்த்துட்டு இப்போ எல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நல்லா இருக்கக்கா சூப்பர் அக்கான்னு சொல்லி. எல்லாருக்குமே thank you. So ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் சொல்லுங்க, சொல்கிறீங்க. ஸோ நான் வந்து அதை திருத்திக் கொள்ளுவேன். உங்களோட கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே பிடிச்சிருக்குது. ஸோ நிறைய லவ் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே thank you.
எல்லாருமே மோட்டிவேட் பண்ணுறீங்க, எல்லாருக்குமே thank you. Puja things டீட்டெயில்ஸாக போடுங்க காண்டெல்லாம் கொமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஸோ உங்களோட கொமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் வந்து ஒவ்வொரு ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் கேட்குற வீடியோ எல்லாம் எல்லாருக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ணாமல் விட்டுருந்தேன்னா சாரி, நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி எனக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து நிறைய வீடியோக்கள் போடுவேன், நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் எனக்குமே அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போ செல்ஃப் லவ்வை பற்றி பேசி கொண்டிருந்தேன். நானுமே இப்போ எனக்காக வந்து கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கலாமன்னு இருக்கிறேன். ஸோ என்னோட வந்து சேர்ந்து நீங்களுமே உங்களுக்காக வந்து கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதில் வந்து உங்களை டேக் கேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து சதுர்த்தி விரதம், அதோட தொழிலாளர் தினம். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு லைவ் போடலாமன்னு இருந்தேன்னா, ஆனால் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்னா, ஏனென்றால் நான் வந்து தையல் கிளாஸுக்கு போகிறேன். ஸோ அதோட வந்து ஸ்கூல் பேக் அதுகளும் தைச்சு கொடுக்கறது. ஸோ அதால் வந்து டைம் கொஞ்சம் காணாமல் இருந்தது. அதான் லைவுக்கும் வரையில. ஸோ லைவுக்கு வந்தாலுமே யாருமே கொமெண்ட்ஸ் பண்ணுறதும் இல்லை. ஸோ நானே தான் கதைச்சு கொண்டிருக்கிறது. எவ்வளோ நேரம் தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன்னு நினைச்சிட்டு லைவுக்கு வரையில. ஊதுபத்தி காட்டின பிறகு சாம்பிராணி வந்து நிலவாசலுக்கு வந்து காட்டுறேன். இன்றைக்கு வந்து என்னோட 5வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை. ஸோ எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் நல்லபடியாக போய் கொண்டிருக்குது. உண்மையாலுமே நேரத்துக்கு எழும்ப கஷ்டமாக தான் இருக்குது. 4 மணிக்கு எல்லாம் வச்சாலுமே எழும்புவோமா விடுவோமான்னு சொல்லி போராட்டம் பண்ணவே ஒரு மணி நேரம் போயிடுது. ஸோ 5 மணிக்கு தான் இன்றைக்கெல்லாம் எழும்பினான். நான் வேண்டின காரியம் வந்து நிறைவேறணும். அதுக்கு வந்து நான் 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த 21 நாளும் நான் எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் செய்து முடிக்கணுமன்றத்துக்காக வந்து அதை மட்டும் மனசில் வச்சுக்கொண்டு எழும்பிட்டேன். இன்றைக்குமே கோலம் போடத்தான் லேட் ஆகுது. நான் போடுறது சின்ன கோலங்கள் தான். ஆனால் அதுக்குமே ஒரு மணித்தேலையும் 1.5 மணித்தேலையும் வந்து டைம் எடுக்குது. கோலம் போடத்தான் எனக்குமே 1 ஹவருக்கு மேலே எடுக்குது. ஸோ சின்ன சின்ன கோலங்கள் தான் இருந்தாலுமே அமைதியாக ஆறுதலாக இருந்து போட லேட் ஆகுது. கேர்ள்ஸுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் லவ் இருக்கணும் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது எப்பவுமே இருக்கணும். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் லவ்வை விட செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் அதிகமாகவே இருக்கணும். மதியாதோர் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. ஸோ எங்களை வந்து மதிக்காத இடத்துல வந்து நாங்கள் வந்து இருக்கக்கூடாது. எங்களை ஒருத்தர் வந்து அவமானப்படுத்தி நம்ம சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து போகவும் கூடாது, நிற்கவும் கூடாது. அதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று நினைக்கிறேன் நான். நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்து தேவையில்லை என்று நினைக்கிறபடியால தான் எங்களை வந்து அவமானப்படுத்தினோம். ஸோ அப்படி அவமானப்படுத்துகிற இடத்துல வந்து நாங்கள் நிற்கக்கூடாது.
எனக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் லவ்வை விட செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து எப்பவுமே இருக்குது. ஸோ நான் வந்து கூடுதலாகவே யார்கிட்ட வீட்டையுமோ எந்த ஒரு இது ஃபங்க்ஷனுக்குமே போகிறது குறைவு. ஒரு ஆட்கள் வந்து எங்களை வந்து அவமானப்படுத்தினோம்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துல வந்து நாங்கள் நிற்கக்கூடாது. அப்படி நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் அது வந்து எங்களை தன்மானத்தை, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு நிற்கிறோம்ன்றதுக்கு தான் அர்த்தம் அது. ஆனால் அதே ஆட்கள் வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும் வந்து கூப்பிடுற அளவுக்கு வந்து நாங்கள் முன்னுக்கு வந்து காட்டணும். அதுதான் self confidence. So self love, self confidence, self respect எல்லாமே ஒன்று ஒன்று சம்மந்தப்பட்டிருக்குது. சாம்பிராணி எல்லாமே காட்டின பிறகு கற்பூர ஆராத்தி வந்து நிலைவாசலுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இப்படித்தான் எங்களோட வந்து நிலைவாசல் இருக்கும். இந்தியாவில எல்லாம் நான் வீடியோஸ் பார்த்துருக்கிறேன், நிலைவாசல் வந்து வித்தியாசமா இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து இப்படித்தான் நிலைவாசல் வந்து வச்சிருப்போம். எங்களை நிலைவாசலுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கோலமும் போட்டு நிலைவாசலுக்கு வந்து பூஜையும் செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து சொல்லுங்க, நான் சொன்னதுல வந்து ஏதாவது மாற்று கருத்து இருக்கான்னு சொல்லி. ஸோ இது வந்து என்னோட கருத்து தான். அதுவும் இன்றைக்கு உழைப்பாளர் தினம் மே டே என்றபடியால் இன்றைக்கு வந்து இவ்வளோத்தையும் வந்து சொல்லணும்னு நினைச்சு கொண்டிருந்தேன் நான். ஸோ சொல்லிட்டேன். இதில் வந்து பிழைகள் இருந்தால் அதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் வந்து கட்டாயம் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து இந்த மூன்றுமே மிக அத்தியாவசியமானது. Self love, self confidence, self respect இது எல்லாமே இருந்தால் தான் எங்களோட லைஃப்பை வந்து நாங்கள் ஹாப்பியாக வாழ முடியும். ஸோ இல்லைண்டா வந்து மற்றாக்களுக்காகவே நாங்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுவுமே என்னோட ஃபேமிலி, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பிள்ளைகள், என்னோட அம்மா அப்பாக்காக வந்து நான் வாழலாம். ஆனால் யாரோ ஒரு 4 பேருக்காக வந்து எங்களோட லைஃப்பை வந்து நாங்கள் தியாகம் செய்ய இயலாது. நாங்கள் வந்து இந்த லைஃப்பில் வந்து ஹாப்பியாக வாழணும், மன நிறைவோடு வாழணும், நிம்மதியாக வாழணும். தீபாராதனை நிலைவாசலுக்கெல்லாம் காட்டின பிறகு பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து காட்டிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் சிலைகள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறேன். அதில் வந்து பிள்ளையார் சிலையும் வேல் சிலையும் வாங்கியிருக்கிறேன். இது வரைக்கும் முதல் வந்து நாங்கள் படங்கள் மட்டுமே வச்சு தான் கும்பிட்டு கொண்டிருந்தோம் நாங்கள். ஸோ இப்போதான் நான் சிலைகள் வாங்கி கொண்டிருக்கிறேன். செல்ஃப் லவ்வை பற்றி சொல்லியிருந்தேன். என்னதான் நாங்கள் வெளியே வந்து அழகாக காட்டினாலுமே மனசு வந்து அழகாக இருக்கணும். மனசு அழகாக இருக்கிறதுக்கு வந்து நாங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும். இது எங்களோட லைஃப், எங்களுக்காக தந்த லைஃப். ஸோ எங்களோட லைஃப்பில் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வந்து மன நிறைவோடு இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். அப்போ தான் எங்களோட மனசு அழகாக இருக்கும். ஸோ மனசு வந்து அழகாக இருந்தாலே முகம் வந்து தானே அழகாக மாறிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லியிருக்கணும். ஸோ அகத்தை வந்து அழகாக வச்சுக்கொள்ளுங்க, ஹாப்பியாக இருங்க. வீட்டில் வந்து மார்னிங் ஈவினிங்கன்னு சொல்லி பூஜைகள் செய்யுங்க. குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. என்ன செய்தால் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்களோ அதை நீங்கள் தாராளமாக செய்யுங்க.
அப்போ தான் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.